நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் ஒரு அக்கா சொல்லி தந்தவா இப்படி ஒரு மீன் குழம்பு வைங்கொண்டா அந்த அவாக்கு நீங்கள் நாங்கள் இந்த மீன் குழம்பு வந்து வைக்க எவ்வளோ மீன் கத்தரிக்காய் கத்தரிக்காய்ன்னு பார்த்தாவே யாரு மாதிரி இந்த கத்தரிக்காய் இருக்குது, அரிசி அக்கா மாதிரி இருக்குது, குண்டு கத்தரிக்காய்.
குண்டு கத்தரிக்காய்.
அப்போ அவ தான் வந்து எனக்கு இந்த ஒரு கிலோ கத்தரிக்காய் வந்து வாங்கி தந்துட்டு போனோம்.
அரைச்ச தூள்.
அப்படி இருக்குண்ட எங்கட கறியோ வீண்ட கறியோ நல்லா இருக்கு. உண்மைக்குமே வேறு லெவலாக இருக்கும். விழா மீன் எடுத்து வச்சிருக்கிறோம். அதாவது வந்து நல்ல பெரிய விழா மீன், அதை காட்டுங்க. பெட்டி எவ்வளோ மீன் எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு காட்டுங்க. வாவ்,
அரைச்ச சந்தனம் அழகு குங்குமம் அழகு நெத்தியிலே சந்தனம் என்ன நகருந்தே.
அப்புறம் வந்து இதுல ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசலி. இந்த பசலி அம்மாவுக்கு தெரியுமா பசலி?
இந்த இதான் நீங்க
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு
கருப்பு ரோஜா
கற்புரையா. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா எங்கட கிச்சனுக்குள்ள நிற்கிறோமே நிற்கிறோம்.
அனுவும் கிச்சனுக்கு சமைக்கிறது.
மதிய நேர சமையல் சமைக்கிறக்காக வந்து எங்கட கிச்சனுக்கு வந்து நாங்கள் நிற்கிறோமே. நம்ம இப்போ நாங்கள் சமையலுக்கு போறதுக்கு முன்னும் இன்றைக்கு வந்து எல்லாருக்கும் வந்து மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லுவோமே.
மகளிர் வாழ்த்துக்கள்.
நம்ம முதலாவது வந்து எங்களை அம்மாவுக்கு சொல்லுவோம் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மா சொல்லல
மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக. ஓகே, இன்றைக்கு வந்து மதியம் வந்து என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் விழா மீன் எடுத்து வச்சிருக்கிறோம். அதாவது வந்து நல்ல பெரிய விழா மீன், அதை காட்டுங்க. பெட்டி எவ்வளோ மீன் எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு காட்டுங்க. வாவ், நல்ல பெரிய எவ்வளோ மீன், அந்த உடன் மீன். ஆனால் அதோட மட்டும் நல்ல உடன் மீன் நம்ம.
அதானே.
ஓகே, விழா மீன் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா போஞ்சிக்காய் எடுத்து வச்சிருக்கோம்.
போஞ்சி
போஞ்சிக்காயில வந்து பால் கறி வைக்க போகிறோமே நம்ம, நல்லா இருக்கும் பால் கறி வைக்கிறதுக்காக வந்து.
பால்.
அடுத்து வந்து மிரக்கறிகள் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். மற்ற இந்த பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய், கத்தரிக்காய்ன்னு பார்த்தாவே யாரு மாதிரி இந்த கத்தரிக்காய் இருக்குது, அரிசி அக்கா மாதிரி இருக்குது, குண்டு கத்தரிக்காய்.
குண்டு கத்தரிக்காய்.
அப்போ அவ தான் வந்து எனக்கு இந்த ஒரு கிலோ கத்தரிக்காய் வந்து வாங்கி தந்துட்டு போனோம். நீ புட்டுவளுக்கு பொரிச்சு சாப்பிட்றேன்னு சொல்லி. ஓகே, அப்போ சரின்னுட்டு கத்தரிக்காய். அப்புறம் வந்து இதுல ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசலி. இந்த பசலி அம்மாவுக்கு தெரியுமா பசலி?
இந்த இதான் நீங்க
காண்டிருக்கீங்களா? அதாவது வந்து இந்த பசலி வந்து நல்ல மாம் வந்து பருப்பு கறிக்கு போட்டு காய்ச்சினா நல்ல டேஸ்டாகவும் இருக்குமான்னு சொல்லிச்சுன்னா அப்போ சரி என்ன நான் வசந்தி சொன்னா பசலி வாங்கிட்டு வாங்கணும். ஏன்னா நேற்று அரிசி அக்கா சொன்னா முறை பசலி விற்கிது வாங்கு வாங்கு வசந்துக்கு நல்ல மண்ணு சொல்லிட்டு. அப்போ சரி என்னை போட்டு இன்றைக்கு வந்து சந்தையில விட்டு இந்த பசலி கீரை வந்து வாங்கினோம். அதாவது வந்து இதை வந்து நான் பருப்புக்கா போட்டு வைக்க போறேன் பசலி கீரை. இப்போ மதியத்துக்கு வந்து இவ்வளவு தான் கறி, அப்புறம் வந்து குத்தரிசி சோறு.
குத்தரிசி சோறு.
அப்ப நாங்க வந்து சமையலுக்கு போறதுக்கு முன்ன வந்து எங்களோட கரப்புரை அம்மாவின் பாடலோட போவோம்.
நேற்று கொமெண்ட்ல வந்து அம்மா பாடல் இல்லாத போட்டு கொள்றாவா?
சொன்னீங்க அது
பின்ன நீங்க அழகுறையா பாட்டு விட்டு விட்டு.
அப்படியா? என்ன பாட்டு பாடுவான்?
நீங்கள் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கோம்.
என்ன அதானோ அதானே.
ஒவ்வொரு நாளும் ஒரு பாட்டு யோசிச்சு வச்சிருக்கோம்.
என்ன
சரி பரவாயில்ல, உங்களை விரும்பின பாட்டை பாடி விடுங்க.
விரும்பின பாடி விடுவேன்.
ஓ
அரைச்ச சந்தனம் அழகு குங்குமம் அழகு நெத்தியிலே இருக்கும் சந்தனம் என்ன நகருங்க. ஐயோ ஐயோ, அவர் என்ன பாட்டு நான் பாடுவோம் அண்ணா பாட்டு.
இந்த பெண்கள் நம்ம இல்லை, அப்ப அதுக்கேற்ற மாதிரி பாட்டு பாடிடுங்க.
ஒரு பாட்டு நீங்க சொல்லுங்க, என்ன பாட்டு நீங்க சொல்ல வசந்தி சொன்னாங்க
சொல்லி விடுங்க சார். பெண்களுக்கு என்ன பாட்டு இருக்குண்டு அந்த ஒரு பாட்டு இருக்குல்ல,
நீங்கெல்லாம் சொல்ல வேணும்.
ஐயோ என்ன பாட்டுண்டா
ம்
யோசிச்சு கொண்டு வந்தா வராது. சரி நீங்க நிறைய பாட்டு இருக்கு, ஆனா ஒன்றும் ஞாபகத்துக்கு டக்குண்டு வராதான்.
வராதாம்.
அம்மா அந்த பாட்டை வேற பாட்டி விடுங்க.
என்ன
பூமழை சூடி வசந்தங்கள் வாழ்த்து அந்த பாட்டு.
பூமலை சொல்லுங்க, ஒரு சொல்லி காட்டுங்க.
சாச்சி
பூமழை சூடி வசந்தங்கள்
வசந்தங்கள் வாழ பூ என்றது மற்றாடி
ஒரு வீடியோக்குள்ள ஒரு
அண்ணா சொல்லித்தாங்க.
ஆனா இது ஆட்டு பாட்டு பார்த்தது இந்த பாட்டு.
நல்ல நல்ல சோக்கான பாட்டு.
ஓ ஆட்டு என்ன எம்ஜிஆர் இல்ல எம்ஜிஆர் பாட்டு.
பழைய சிவாஜி பூமலை
எம்ஜிஆர் வந்து அந்த கல்யாணம் நடந்து கொண்டு போய்க்க பின்னால இருந்து பாடுறது, தங்கச்சி கரியாக தேடுறது.
அப்படி
ஓ அதுதான் நல்லா பாடி விட்டீங்க ஜோக்கான பாட்டு.
நல்ல சோக்கான பாட்டு. அதை சொல்லு அண்ணா சொல்லாரு, அவர் அடியே தான் அண்ணா சொல்லிட்டாரு.
ரெண்டாவது அடி சொல்லி அடுத்த அடி எங்க கேட்டா அந்த பாட்டு நாங்கள் சொல்லி தருவோம். ஓகே வந்து இப்ப நாங்க வந்து சமையலுக்குள்ள போவோம். இப்ப நாங்க வந்து மீனை வந்து கழுவி எடுக்க போறோம்னா வசந்த் ஜி எவ்வளவு மீன் ஏங்க தூக்கிறீங்க? அது நல்ல பெரிய மீன் வசந்த். அது மட்டும் இல்லாம வந்து இடியாது இந்த மீன் இடியாது கடைசி மட்டும் நல்லா நீட்டா வெட்டினா சரி. மீன் மீன் வெட்டி தர போதுன்னா சார்.
ம்
இந்தா.
சரியா செகுல் மீன் அப்படியே.
ம் ஓ செவல் இருக்கு, பெண்ணா பெரிய செவலானா பாத்தீங்களா பறக்குது பார்த்தா
ம்
பாத்தீங்களா
பெரிய செகுல்.
பெரிய பெரிய செவல். இந்த மீன் வந்து பத்திய மீன் என்று சொல்ற வெள்ளை மீன் நல்ல மீன் சொல்ற சாப்பிட்றது.
இதையோ எவ்வளோ செகுல் வேணும்.
ஓ இதுக்கு வந்து பெண்ணா பெரிய செவல்.
மீனும் பெருசு தானே.
ம் மீன் மாதிரி போப்பா.
பரவாயில்ல, ஓம் போலாங்க. அது ஏன் கிடக்கு?
இதில் இவ்வளோ மீன்ல சக்கு கூட வரும்.
அப்புறம் இதை வேணா விட்டுருக்கேன்.
ஏன் நீங்க கழுவி விட்டாச்சா தானே வெட்டி வடிவா தண்ணிக்கான போட்டு நீங்க என்ன செவல் கலரு மண்ணு சொல்ற தண்ணிக்கா போட்டு.
ஓ கத்தி சின்ன கத்தி தானே.
ம் அப்படியே நான் பொறுக்க கொடுக்கறது.
ம் போகும் போல.
நீங்க குளிக்கணும் வேலை இல்லாம இந்தா
எனக்கு வந்து மீன் பெருசு வச்சு சாப்பிட்னா தான் விருப்பம்.
சீ அவ்வளோ அதுக்கு வேண்டாம். அப்புறம் அதை வைத்த பிரட்டும் பெருசு
எனக்கு வெட்டவே வச்சு அப்பா
அது சொல்லக்கூடாது. நீங்க இதை பாருங்க என்ன மாதிரி தங்க குட்டி மாதிரி துடிக்கி.
துடிக்கு எனக்கு கை இல்லை,
அதுக்கு என்ன செவில் தான்.
வெட்டிட்டு குளிக்க போகணும். சரியே சரி காணுமோ?
ம் காணும்
ரைட், இப்போ வந்து தலை துண்டிக்கப்பட போதா?
தலை வேண்டாம் எனக்கு.
தலை பண்ணாமோ?
சில பேர் போடுறது.
ஏ தலையை முதல்ல துண்டிக்க வைப்போமே.
ம் தலையை துண்டிக்கு போகும்.
பார்த்து கொண்டு நிற்கிறீரே சட்டி இடிக்க இடிக்க.
அது ஒரு வித்தியாசம் சத்தமாக தானே நடக்கு.
ரைட், இந்தா தலையை
தலை துண்டிச்சாச்சு.
தேவையில்லை. இதில்
தலை போடுறா போடலாம், உள்ளாந்த எடுத்து போட்டு சில பேர்லாம் சாப்பிடுவேணும்.
இந்த தலை நுனி வெட்டுறது இல்லை, இருக்கும்.
ஓ வேப்பக்காய். ஆனால் வயிறத்தை பார்த்தீங்களோ என்ன ஒருத்தன் பெரியவே ஆவண்டினவே.
ரைட், இந்தா இதுக்கு இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து ரைட் இவ்வளோ தானே கணக்கே இல்லை, தலையை கணக்கு வராது உள்ளே.
ம் குடல் எல்லாம் இருக்கும். ம் சரி சரி வேண்டாம் அடிக்கின்ற இப்படியே போடுவோம்.
ரெண்டா விட்டுறதோ அப்படியே போடுவோம் இல்லை. ரைட், இதை வந்து இதை வட்டி எடுப்போம்.
ம்
எல்லாம் மீன் வெட்டுறார்கள் தான் சரி.
உண்மைதான். ஓய்
ரைட்டுண்ணே,
ம்
இதெல்லாம் பட்டுறது அது.
ஓ அது மட்டும் பின்ன என்ன செவல் அந்த முள்ளு என்ன பேர் தான் சைட் முள்ளு. அவன் இந்த கத்தி இந்த கூறு தெரியுமே முட்டது.
அதான் மற்ற அவைக்கெல்லாம் வெட்டி வெட்டி பழகி
பின்ன பல்லவி இருக்கு.
நான் எல்லாம் இப்போ தான் இந்த மீன்கள் எல்லாம் வீட்டுக்கே பண்ணுறேன்.
ம்
அது அந்த அம்மா வந்து அப்புறம் என்ன
உஷாமா வந்து அப்புறம்
லங்கர் அம்மா வந்துட்டு போனோம். அப்புறம் ரைட், இதை வந்து நாங்கள் நீ நேராக விட்டுறதானோ?
வேணா, நீங்கள் குறுக்க வெட்டுங்க. நீங்கள் பெருசாக வெட்டினா சாப்பிட மாட்டீங்க.
இது உங்களுக்கு என்ன விருப்பம் அதை விட்டுருவோம்.
வேணாம் வேணாம் வேணாம், குறுக்க வெட்டுங்க நீங்கள், பிரச்சனை இல்லை. ரெண்டா நடுவா வெட்டுங்க.
விட்டுறதோ?
ம், செவல் இருக்குந்தான், கழுவி எடுக்க கழுவலாம்.
என்ன சாப்பிடல?
அப்படியே தட்டுங்க, செவல் இருக்கு. பார்த்தீங்களா என்ன வருதுண்டு?
சாப்பிடப்பா, இது திருவிழா இருக்கும்.
பார்த்தீங்களா, முள்ளு குறைவான இதில்.
சட்டியை இறக்கி வைப்போம் கொண்ட ஒரு எண்ணம் இல்லை நம்மளுக்கு.
நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன்.
ரைட், சட்டியை முள்ளோட கழுவுவோம். மீனையும் இதுக்கு வச்சு கழுவி எடுப்போம்.
ஏன் கழுவி எடுக்கிறீங்க?
நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு வெட்டுவோம்.
ம், ஓ, அதை எடுங்க கையால் தோண்டி.
ஏன்னா இதுக்கான குடல் இருக்குது. எடுக்கிறது சரியே.
ம்,
ரைட், வந்து போவோம்.
நீங்கள் என்னென்ன புழக்க போகிறீங்க? அப்படி போலாங்க. என்ன நீங்கள் ஆக பெரிய மீன் சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க.
ரைட், இதை வந்து ரெண்டா பட்டி எடுப்போம் அப்படியே.
ம், சரி சரி,
ரைட், இதை அப்படியே சின்ன சின்ன மீனாக பட்டி எடுத்துக்கொண்டு
வெட்டி விட்டாங்க சமைக்கலாம்.
இப்போ இந்த இதில் துண்டா வெட்டுவோம். வேற இந்த இதில் துண்டா பட்டி எடுத்துக்கொண்டு சமைப்போம் உங்களுக்கு வச்சா.
ஓ, எல்லாத்தையும். ம், பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் மல்லி, நச்சீரகம், அப்புறம் வந்து செத்தல், தனிச்செத்தல் எல்லாம் எடுத்து வச்சுக்கேன்னு. வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீனை வந்து வித்தியாசமாக வந்து அரைச்சி காய்ச்ச போகிறோம். மிக்சியில் அடித்து இவ்வளோத்தையும் வந்து வறுக்கணும். முதல்ல அடுப்பில் வச்சு வறுத்து காய்ச்சிரக்காய் வந்து பார்த்திங்கன்னா சித்தல், நச்சீரகம், மல்லியும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா வறுக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் ஒரு அக்கா சொல்லி தந்தவா, இப்படி ஒரு மீன் குழம்பு வைங்கோண்டா. அவ அந்த அவாக்கு நீங்கள் நாங்கள் இந்த மீன் குழம்பு வந்து வைக்க பார்த்தீங்கன்னா செத்தல், நச்சீரகம், இது என்ன பேருங்கோ, மல்லி, அப்புறம் மிளகு மற்ற தனி செத்தல் இவ்வளோத்தையும் சேர்த்து ஒரு மெல்லி ஒரு அடுப்பில் வந்து வாட்ட சொன்னோம்.
மல்லி, மிளகு
அப்போ வாட்டியாச்சு. இப்போ வந்து இதை வந்து மிக்சியில் வந்து அடிக்க போகிறேன்.
மிக்சியில் விட்டா
இந்த கருத்தை போய் நான் வச்சுருக்கேன்.
இன்றைக்கோ இன்றைக்கு சித்திக்கு ஏற்ற கருப்பு குழி வந்து குயின் என்ன செய்வ வேணாம்மா.
கருப்பு என்ன அத்தான பார்த்தீங்க கண்டு
இன்னைக்கு இந்த சமையலோட அம்மா இண்டையில வீட்டை வாராவது.
அதுதான் விருப்பம் எனக்கு. நல்லா
இது எனக்கு என்னன்னு தெரியும். நானும் ஒரு நாள் இப்படி சாப்பிடல.
உள்ளே
உள்ளி அது பிறகு அவ சொன்ன மெத்தட்ல வச்சு பார்ப்போம். இந்த பார்த்துக்கண்டா இப்படி வச்சு மூட இது தூள் போட தேவையில்லை.
இது தூள் போட தேவையில்லை,
தவி செத்தல் போடுறோம் உரைக்கும் தேவையில்லை.
நீங்கள்
என்ன வந்து மிக்சியில வந்து நல்லா அடிக்க போறோம்.
போடு போட இல்லை.
போட போடுங்க. ஓ சாரி, எல்லாத்துக்கும் அவசரம் பத்திகள்.
ம்
திறந்து பார்ப்போம். அடி விட்டுருவாங்க.
ரெண்டு தரம் மாட்டீங்க, ரெண்டு தரம் நல்லா நல்லா திரிவடம்.
அழகண்டோட பாத்தீங்கன்னா அம்மா அப்படியே தூள் போதே இருக்கு பாத்தீங்களா?
ம் என்ன ஒரு திரியுங்க திருவட்டம் காணா,
நான் நல்ல வாசமா கிடக்கு.
நல்லா வாசமா இருக்கு.
திருவட்டம் காணாதோ?
அவ நல்லா சமைப்பாவாம். அந்த ஹஸ்பண்டுக்கு தான் சமைச்சா பிடிக்குமா?
ஆ நல்லா
பார்ப்போம்.
அரைச்ச மனம் மணக்கு
ஆ
அடைச்சா கறி தான். இன்றைக்கு வந்து விழா மீன் வந்து சாப்பிடாதாக்களுக்கு இப்படி சாப்பாடு கொடுக்கலாம்.
இந்தாங்க.
இந்தா சரிங்க.
போன மாதிரி இருக்குது.
ஓ இப்போ இதை என்ன செய்ய போறேன்னு பாருங்க.
ஆ
சரியோ, வடிவா ஃபோக்கஸ் பண்ணுங்க.
வடிவா இதைத்தான் கிளியறேன்.
என்ன செய்யணுமாம்மா? ஃபோக்கஸ் பண்ண போறோம்.
போக்கு பால் இங்கிலீஷ்களெல்லாம் பறக்கும்.
அதுதான் மண்டை தலை. இந்தா அம்மாவுக்கு தலை.
எனக்கு தலை சாப்பிடுவீங்கன்னு கேட்டு தான் போட்டுக்குவாங்க.
அதுதான் இன்னைக்கு குட்டி குட்டியா வட்டி இருக்கு மீன் வசந்த் வடியா வட்டி நல்லா இருக்கு பார்க்கட்டே மீனை பார்க்கவும்.
அதுதான் சரியா?
பாப்பா அவ சொல்றா இப்படி காய்ச்சினாதான் சட்டி காலி ஆயிடுமா.
ஆ
இந்த காலி ஆகுது இல்லை விட்டு ஓடுறோம் ஓடுவா.
அது ரெண்டு பொறிக்க வைங்க,
யாரு பொறிச்சு கொடுக்க கூடாது. அந்த மாதிரி
பொறிக்க கூடாது.
வேணாம் வேண்டாம்,
வெண்ணியல் வந்து கட்ட வடிவேலு பார்க்குவான்.
அவளுக்கு ஏழு அது
ஆ
இன்னைக்கு வேலை அன்னைக்கு நான் இப்போ ஒரு புளுசா போட்டுட்டு தான் நிற்கிறேன்.
ஆ அதான் இயங்குது.
பருமன் குணமா இது கொஞ்சம் இயங்குது இல்லை நம்ம. இப்படி பார்த்தீங்கன்னா மீன் எல்லாம் வந்து அடுக்கி வச்சிருக்கிறேன். நான் வந்து பச்சை மிளகாய் போடுவோம். அவ சொன்னா தக்காளி பழம் ரெண்டு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை வேண்டியதில்லை, சொல்லி விட்டேன் நாங்கள்.
அந்த மறந்து போட்டேன் நான் சொல்ற வசனம்.
இப்பயும் போய்க்கலாம். நான் கிடைக்கு
ஏன் நான் சொன்னேன்.
இங்கே பாத்தீங்களா, வெங்காயம் உள்ளி எல்லாம் போட்டாச்சு. உள்ளியும் அப்படியே போட சொல்லி போட்டுட்டாங்க. அதானே இப்போ என்ன செய்ய போகிறோம்? இங்கே வந்து இதுக்குள்ளே வந்து சரி சரி, இந்த பாருங்க கொடுக்காப்புளி பேக்கெட் எடுத்தானே இருக்கா.
பாலை
இந்த பேக்கெட் கொடுக்காப்புளிக்கு ஒரு மவுசை பாருங்க, புளி இல்லையா?
அதை அப்படி
இந்த வசந்த் வந்து புளி தேட அந்த இடம் இல்லை. அப்போ கடைசியாக போய் கொடுக்கா புளி இல்லை, இப்படி பேக்கெட்டில் வருது. இவ்வளோ கொடுக்கா புளியும் வந்து 50 ரூபானா சார்? 55. ஓகே. இங்கே கொடுக்கா புளி நடுவே கட்டிங்களோ என்ன செய்வோம்? பழப்புளி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொன்னவா. சரி, கொடுக்கா புளியோடு ஒன்றா இல்லாத பட்சத்தில் மூண்டா போடுவோம். கொடுக்கா புளியை பார்க்க பயமாக்குறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்? இதுக்குள்ள பாலை விட போகிறோம்.
பாலை
எல்லா பாலையும் உண்டா ஊற்றுக்கணும். முதல் பால் ரெண்டாம் பால் இல்லாமல் எல்லா பாலையும் வந்து உண்டா ஊற்றிக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா
அரைச்ச தூள், அரைச்ச தூள்,
பார்ப்போம். கொடுக்காம இந்த மாதிரி அடுத்த தான் வைக்கணும்.
உப்பு
அப்படி காய்ச்ச வேணும் டேஸ்டாக வரும்.
அப்புறம் பாரு ஜஸ்ட் வருமாட்டா நிற்கிறேன் பார்ப்போம்.
என்ன சொல்லி போட்ட
அதுதான் தேவையான அளவு உப்பு
உப்பு.
வந்து எல்லா சேர்வையும் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ கலக்கி விடுவோம். இப்படி இது ஒரு மட்டு குழம்பு தானே சார்? பார்ப்போம்.
இது அந்த அம்மிலே மிரட்டி காய்ச்சிருவே இல்லை.
ஓ, அம்மியில் அரைச்சி காய்ச்சல நல்லா இருக்கும். அவசரம் உங்களுக்கு ஏற்ற உரைப்புக்கு ஏற்ற வாசத்தால போட சொல்லி பார்த்தீங்களா?
முதல் முறை தானே.
ஒரு முறை தானே எங்களோட வீடியோ பார்க்குறவாவா? அப்போ அவங்க சொல்லி தந்தவா இப்படி ஒரு மெத்தட்லன்னு வந்து நீங்கள் மீன் கறியை வச்சு காட்டுங்க. அப்படி சரியா வந்தால் கண்டிப்பாக அந்த அக்காவை நம்ம வந்து நிறைய சமையல் கேட்பேன். வந்து இதை வந்து அடுப்பில் வைக்கும் தாளிச்சும் வைக்கலாம்னு சொன்னவா. அதுவும் சொல்லி தந்தா இப்படி செய்யலாம். வந்து இப்படி அடுப்புல வந்து அவிய விட்டு கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஒரு ஊர் முட்டை அவிட்டு ஒரு போட்டு மற்ற பருப்பும் பருப்பையும் போட்டு பால் கறியும் வந்து வச்சாச்சு. அடுத்த வந்து நாங்கள் போஞ்சிக்காய் அப்படி வந்து வைக்க போகிறோம். நாங்கள் போஞ்சிக்காய் பால் கறி வைக்கிறக்கா வந்து போஞ்சிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது நல்ல பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்தா தேங்காய் பால், அப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நச்சீரகமும் மிளகும் வந்து அடித்து வச்சிருக்கிறேன். நல்லா இருக்கும் மாட்டோம் அம்மா, நல்ல வாசமாக இருக்கும். சொதி சாப்பிடவும் நல்லா இருக்குமாண்டா. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொதி வைக்க போகிறேன்ற காட்டுறோம். இப்போ அவிச்சு தான் சொதி வைக்க போகிறேன். வெங்காயம் பச்சை மிளகாயம் போட்டு அவிப்போம் ஃபர்ஸ்ட்.
இந்தா காணும் வெங்காயம், எனக்கு வெங்காயம் வேணாம். வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து போஞ்சிக்காயம் கொட்டு வந்து போஞ்சிக்காயம் கொட்டி அப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணீர் விடுவோம். தண்ணியில் வந்து இவ்வளோ அவிக்கணும். அவிச்சு காய்ச்சிட்டு தான் பால் விட நல்லா இருக்கும். போஞ்சிக்காயை பிறகு வந்து உப்பு போடணும். பார்த்தீங்களா, போஞ்சிக்காய் வந்து அவிச்சு சொல்லி வைக்க உண்மைக்குமே நல்லா இருக்கும். நல்லா பால் விட்டால் என்ன அப்படி வரும் கறி. இங்கே இருக்கு உப்பு, தேவையான அளவு உப்பு, தேவையான உப்பு போட்டு முதல்ல வந்து நாங்கள் நன்றாக அவிய விடணும். அப்போ இதை மூடுவோம். அப்போ அப்படி மீன் கறியை பார்ப்போம் என்ன பிளான்ல இருக்குன்ட்டு. இந்த பாருங்க, அதான் கொத கொதக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல? மீன் கறி வந்து நல்லா உண்மைக்குமே நல்ல ஒரு வித்தியாசமா வந்து ஒரு அரைச்ச ஒரு கறியின் வாசம் பெறுது. அந்த ரொக்கவே நல்ல ஒரு அந்த மீன் கறியின் ஒரு வாசம் இல்லை, ஒரு வித்தியாசமாக நல்லா இருக்கு. இந்த நல்லா மீனும் வந்து நல்லா திரண்டு அவிஞ்சிட்டு சுஸ் கொடுக்காப்புளி பச்சை இதெல்லாம் மண்டையெல்லாம் நல்லா ஊறி பிடிக்குது சாரெல்லாம். இந்த தானத்துக்கு நல்லா மீன் வந்து நல்லா அவிஞ்சிட்டு இந்த பார்த்தீங்கன்னா நல்ல மீன் வந்து அவிஞ்சிட்டு இதே வந்து கொஞ்சம் நேரம் அடுப்பில் விட போகிறேன். அடுப்பில் விட்டு இறக்கினா நல்லா கொத கொத குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ற. எங்கட கறியோ அவியில கறியோ நல்லா இருக்கு. உண்மைக்குமே வேறு லெவலாக இருக்கும். இந்த மீனின் ஒரு துளி வாசம் கூடி இல்லாமல் இருக்கு. அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ வந்து கொஞ்ச நேரம் அவிய விடுவோம் மூடி. இப்படி பார்த்தீங்கன்னா போஞ்சிக்க கொஞ்சம் நேரம் அவிக்கட்டும். இப்போ எங்களோட முதல்ல மீன் குழம்பை பார்ப்போம் அப்படி இருக்குன்ட்டு. ஏண்டா வாவ், இரண்டு உருண்டு வந்துட்டு மீன் கறி. இப்போ அதை நிப்பாட்ட போகிறோம் நாங்கள். எங்களோட மீன் கறி வந்து ரெடி ஆயிட்டு அதுக்கு அப்புறம் வந்து எங்களோட போஞ்சியை இருக்கா பாப்போம். போஞ்சியும் வந்து அவிஞ்சு வந்துட்டு நன்றாக அவிந்து வந்த போஞ்சி. இப்போ என்ன செய்ய போறேன்னா இதுக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் தூள் போட போகிறேன். தேவையான அளவு மஞ்சள் தூள் இப்படி காட்டுங்க, மஞ்சள் தூள். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு வெள்ளை பொடியில் தேவையான அளவு உப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குத்தி வச்சிருக்கிற நச்சீரகமும் மிளகையும் வந்து இதுக்குள்ள போட போகிறேன். நச்சீரகம் மிளகும் வந்து போட்டால் நல்லா இருக்கும்ன்ற நான் போடுறேன். இப்போ என்ன செய்ய போறேன்னா அப்படியே ஒரு பிரட்டு பிரட்டிட்டு நச்சீரகம் உண்மையாகவே நல்ல ஒரு வாசம். சின்ன சீரகம் அதாவது வந்து சொதிக்கு போட நல்லா இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கிற பாலையும் வந்து அப்படியே விடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு கொருக்கா புளியையும் போடுவோம். தேசி புளி ஒரு ரெண்டாலும் விடலாம். தேசி புளி வாங்கியெல்லாம் இப்போ நாங்கள் வந்து கொருக்கா புளியை விட போகிறோம். ரெண்டு கொருக்கா புளி. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படியே அப்படியே ஆட்டிட்டு இனி என்ன செய்யணும்டா, இதால் வந்து அப்படியே மூடி விடுவோம். மூடி விட்டு கொஞ்ச நேரம் அவிய விட்டுட்டு இறக்க சரி. போஞ்சிக்காய் சொதி ரெடி. எங்களோட மதிய நேர சமையல் வந்து முடிஞ்சது. எங்களோட ரோயாமா இங்கே நினைப்பீங்க. ரோயாமா வந்து கொஞ்ச நேரம் படுத்திருக்கிறா. ஏலாண்டு கொஞ்ச நேரம் பிராந்தில் படுத்திருக்கிறா. பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டும். இப்போ வந்து மதிய நேரம் வந்து சமையல் வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா குத்தரிசி சோறு பெரிய அளவில் இல்லை. இன்றைக்கு நோமெல்லாம் தண்டைக்குமா எனக்கும் வந்து கொஞ்சம் மேலாம இருக்கு, தடுமன் குணமாக இருக்கு. இப்போ ஒரு சொல்லி பெனடோல் போட்டு தான் நிற்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அக்காண்ட வந்து மீன் குழம்பு, அந்த அக்காண்ட மீன் குழம்பு, பிள்ளை மீன் குழம்பு. உண்மைக்குமே அந்த அக்காவுக்கு வந்து நான் நன்றி சொல்லணும். அக்காண்ட மீன் குழம்பு வந்து நல்லா இருக்கு. இந்த மெத்தடில் வந்து செய்ய உண்மையாக நல்லா இருக்கு. எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த விளம்பரம்ல வந்து கொஞ்சம் வெடுக்குத்தன்மை இருக்குன்னு சொல்கிறேன் வேணாம். ஆனால் உண்மைக்குமே இப்படி காய்ச்சினா ஒரு வெடுக்குத்தன்மையும் இல்லை. அந்த கறியும் வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உண்மைக்குமே வந்து கறி வந்து நல்ல வேற லெவலாக இருக்கு. ரொம்ப நன்றி அக்கா. பார்த்தீங்கன்னா போஞ்சிக்காய் வந்து சொதி, அப்புறம் வந்து பருப்பு பசலை போட்டு ஒரு பால் கறி. பருப்புக்கு வந்து பசலை போட்டு விட உண்மையாக ஒரு பசலையை போட்டும் பருப்பையும் போட்டு காய்ச்சும் போது நல்ல ஒரு மண் வாசனை வந்தது. பசலைன்ற அந்த இது வாசமாக்கும் நல்லா இருந்தது. இன்றைக்கு தான் முதல் முறையாக நான் வந்து பசலையை போட்டு பருப்பு கறி வச்சு சாப்பிட போகிறேன். ஓகே, மதியத்துக்கு வந்து இன்றைக்கு தான் வந்து சமையல். தம்பி குட்டிக்கு பார்த்தீங்கன்னா முட்டை அவிச்சது. அப்போ இன்றைய தினம் வந்து மதிய நேர சமையல் வந்து எங்களோட வந்து இவ்வளவு தான். ஓகே, இந்த வீடியோ வந்து அப்படியே முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பற்றி கருத்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அதை கிளிக் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.